திருப்பாவை தேன் துளிகள் மார்கழி ஸ்பெஷல் பதிவு. ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளை பெற திருப்பாவை திருவெம்பாவை விரதத்தினை ஸ்ரீவில்லிபுத்தூரில் தன் தோழியுடன் கடைபிடித்தாள். தான் மேற்கொண்ட அவ்விரத வழிமுறையினை நமக்கும் தடப்படுத்தினாள். அதுவே திருப்பான பிரபந்தாயிற்று. திருப்பாவை 30 பாசுரங்களை கொண்டது. இந்த 30 பாசுரங்களின் தேன் துளிகள் பாடி துதித்து அருள் பெற்றிடுவோம். அனுசரிப்போம் வாருங்கள். மார்கழி திங்கள். இடைப்பெண்களே, இது மார்கழி மாதம். சந்திரன் பூரணமான நன்னாளில் நாம் நாராயணனான ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கினால் அவன் நம் விரதத்திற்கான பலனை அளித்திடுவான். வாருங்கள். வையத்து வாழ்வீர்கள். இந்த விரதத்தின் போது தினமும் அதிகாலையில் நீராடுவோம். நெய் பால் உட்கொள்வோம். மை தீட்டோம். மலரைச் சூடோம். செய்யத்தகாதவற்றை செய்யோம். பெரியோர் வழி கடைபிடிப்போம். ஓங்கி உலகளந்த திருவிக்கிரமனை அதிகாலையில் நாம் நீராடி துதித்தால் மாதம் மும்மாரி பெய்யும். விவசாயம் செழித்திடும். பசுக்கள் குடம் குடமாய் நிறைய பால் சொரியும். குறைவற்ற செல்வம் நிறைந்திடும். ஆழி மழை கண்ணா. மழைக்கு அதிபதியான வருணனே, நீ கடல் நீரை பருகி நாராயணன் உருவம் போல் கருத்து பத்மநாபன் கையில் உள்ள சக்கரம் போல் மின்னி சங்கு போல் இடியிடித்து உலகம் வாழும்படியாக மழை பெய்திடுவாய். மாயனை மன்னு. வடமதுரையில் அவதரித்தவனும் யமுனை துறை தலைவனும் திருவிளக்கை போன்று ஒளி உடையவனுமான தாமோதரனை தூய புஷ்பங்கள் கொண்டு தூவி அவன் நாமங்களை பாடினால் நம் பாவங்கள் தீயிலிட்ட தூசு போன்று உருத்தெரியாமல் போகும். புள்ளும் சிலம்பின. பெண்ணே, பறவைகள் கூவுகின்றன. கோயிலில் பெரிய சங்கின் ஒலி கேட்டிலையோ? பூதனையின் நச்சுப்பாலை உண்டவனை யோகிகளும் முனிவர்களும் தியானித்து துதிக்கும் ஹரிநாமம் கேட்கவில்லையா? எழுந்து வா. கீசு கீசென்று. பெண்ணே, பாரத்வாஜ பறவைகள் கீசு கீசென்று ஒலி எழுப்புவது கேட்கவில்லையா? இடைப்பெண்கள் தயிர்க்கடையும் ஓசை கேட்கவில்லையா? நாங்கள் நாராயணனை துதித்து பாடுகின்றோம். கதவை திற.
கீழ்வானம் வெள்ளென்று. பெண்ணே, கீழ்வானம் வெளுத்து விட்டது. எருமைகள் பனிப்புல் சென்று விட்டன. கோபிகைகள் கிருஷ்ணனை துதிக்க போகாமல் உனக்காக அனைவரையும் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். அப்பரம்பொருள் இறங்கி அருள் புரிவான். உடனே புறப்பட்டு வா. அரமணி மாடத்து. வீடு முழுக்க விளக்கெரிய பஞ்சனை மீது படுத்துறங்கும் மாமன் மகளே, தாழ்பாலை திறந்துவிடு. அவளுடைய தாயை பார்த்து, உன் மகள் ஊமையா, செவிடா, மீளா உறக்கம் கொண்டாளா? நாங்கள் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று 1000 நாமங்களும் சொல்லிவிட்டோம். அவன் எழுந்திருக்கவில்லையே. நோற்றுச் சுவர்க்கம். பெண்ணே, வாசலைத்தான் திறக்க மாட்டாய், எங்களுக்கு பதிலாவது சொல்லக்கூடாதா? நாராயணனான ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் துதித்தால் அவன் நமக்காக பலனை தந்திடுவான். கும்பகர்ணன் தன் உறக்கத்தை உனக்களித்தானா? கதவை திற. கற்றுக்கரவை. கண்ணனுக்கு ஏற்ற தங்கக் கொடி போன்றவளே, கிருஷ்ணனின் செல்வப் பெண்டாட்டியே, மயில் போன்ற சாயல் உடையவளே, உன் தோழிமார்களாகிய நாங்கள் உன் முற்றத்தில் வந்து நின்று கண்ணனை துதிக்கின்றோம். நீ எழுந்து வாராய். கனைத்திலங். கிருஷ்ண கைங்கரியமாகிற மேலான செல்வத்தை உடையவனுடைய தங்கையே, ராவணனை கொன்ற ராமனை நினைத்தாலே மனதுக்கு இன்பத்தை தரும் பேரை சொல்லியும் நீ வாய் திறவாமல் இருக்கின்றாய். நீ சீக்கிரம் எழுந்திராய். புள்ளின் வாய். பகாசுரனையும் ராவணனையும் அழித்தவனான கண்ணனை பாடி நோன்பு நோற்கும் பிள்ளைகள் களத்திற்கு சென்று விட்டார்கள். சுக்கிரன் உச்சிப்பட்டு வியாழன் மறைத்தான். நீயும் எங்களோடு சேர்ந்து வாராய். உங்கள் புழக்கடை. பெண்ணே, உன் புழக்கடையில் உள்ள குளத்தில் செங்கழுநீர் மலர்ந்தது. அள்ளி மலர் மூடிக்கொண்டது. சந்நியாசிகள் கோயிலுக்கு சங்கு ஊதச் செல்கின்றனர். சங்கு சக்கரம் ஏந்திய கமலக்கண்ணனை நாம் துதித்தல் வேண்டும். எழுந்திராய். எல்லே இளங்கிளியே, இளமை தங்கிய கிளி போல் இருப்பவளே, எழுந்திராய். வாய்ப்பேச்சில் நீ சமர்த்தையாயிருக்கின்றாய் என்பதை நாங்கள் அறிவோம். தோழிகள் அனைவரும் வந்தனரா? வந்தனர். ஆச்சரியமான செய்கைகளை உடையவனான கண்ணனை பாடுவதற்காக எழுந்திராய்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய திருமாளிகையை காப்பவளே, அழகிய தாழ்பாலை திறந்துவிடு. இடைச்சிறுமிகளுக்கு நீல நிற வண்ணனாக ஸ்ரீ கிருஷ்ணன் சப்திக்கும் பறையை கொடுப்பதாக தேர்சி வாங்களித்தான். அவன் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்க பாட வந்திருக்கிறோம். அம்பரமே தண்ணீரே, எஸ்திரங்களையுது தண்ணீரையும் சோற்றினையும் தர்மம் செய்யும் நடுகோபரே, ஆயர்குலத்து மங்கள தீபமாயுள்ள யசோதை பிராட்டியே, ஆகாய ஒளியை துளைத்து உலகை அளந்தவனே, வீரக்கழல்களை அணிந்த பலராமா எழுந்திருக்க வேணும். உந்து மதகளிற்றன். யானை போல் பலமுள்ளனரான நந்தகோபருடைய மருமகளே, நீலாதேவியே எழுந்திரு. கோழிகள் அழைத்தன, குயில்களும் கூவின. உன் நாதனாகிய கண்ணபிரானுடைய நாமங்கள் பாட வந்தோம். மகிழ்வுடன் கதவை திறப்பாயாக. குத்து விளக்கெரிய. நிலைவிளக்கானது எரிய யானை தந்தங்களால் செய்யப்பட்ட பஞ்சனையில் நீலாதேவியுடன் உறங்கும் சுவாமி, வாய் திறந்து சொல்வாயாக. நீலாதேவி சிறிது போதும் அவனை விட்டு பிரிவதில்லை. இது உன் சுபாவத்துக்கும் தகுந்ததன்று. 33 அமரர்க்கு. தேவர்களின் பயத்தை போக்கும் பலமுள்ளவளே, அழகிய வடிவுடைய நப்பின்னையே, துயில் எழாய். நோன்பிற்கு வேண்டிய உபகரணங்களை அளித்து எங்கள் விரதத்தினை முழுமையடையச் செய்திடுவாய். ஏற்ற களங்கள். நந்தகோபனின் மைந்தனே ஸ்ரீ கிருஷ்ணா எழுந்திராய். உன் எதிரிகள் உனக்கு தோற்று உள்மாளிகை வாசலில் வந்து உன் திருவாளை வணங்கி கிடப்பது போல நாங்களும் உன்னை பற்றி வந்துள்ளோம். துயில் எழுந்து ஆட்கொள்வாயா. அங்கன்மா ஞாலத்து. இப்பூமியை ஆபுரியும் அரசர்கள் தங்கள் அகங்காரம் குலைந்து உன் சிம்மாசனத்தின் கீழ் கூடியிருப்பது போல நாங்களும் உன் பாதங்களை சரணடைந்தோம் சுவாமி. அழகிய கண்களால் எங்களை கடாட்சித்து அருளுங்கள். மாரிமலை முழைஞ்சில். மழைக்காலத்தில் மலை குகையில் உறங்கும் வீரியமுடைய சிங்கம் தேகத்தை உதறி கர்ஜனை செய்து வெளிப்புறப்பட்டு வருவதைப் போல காயாம்பூ நிறவண்ணா உன் சிம்மாசனத்தில் எழுந்தருளி நாங்கள் வந்த காரியத்தை விசாரித்து அருள வேண்டும்.
அன்று இவ்வுலகம். அக்காலத்தில் இவ்வுலகினை அளந்த சுவாமி, உன் திருவடிகளுக்கு பலத்திற்கு உன் புகழிற்கு மங்களம், உன் குணத்திற்கு உன் கையில் உள்ள வேலாயுதத்திற்கு மங்களம் என உன்னை துதித்து பறை கொள்வதற்காக வந்துள்ளோம். சுவாமி, அருள் புரிய வேண்டும். ஒருத்தி மகனாய். ஒரே இரவில் தேவகிக்கு பிள்ளையாய் தோன்றி யசோதையின் பிள்ளையாய் ஒளிந்திருந்து வளரும் காலத்தில் கம்சனுடைய வயிற்றில் நெருப்பாய் நின்ற நெடுமாலே, எங்கள் விருப்பத்தை நிறைவேற்று. உன் வீரிய குணத்தை நாங்கள் பாடி மகிழ்ந்திடுவோம். மாலே மணிவண்ணா. அடியாரிடத்தில் அன்புடைய மணிவண்ணா, இவ்விரதத்தை நாங்கள் செய்வதற்காக பாஞ்சசன்னியமான சங்குகளையும் பெரியனவான பரகளையும் திருப்பல்லாண்டு பாடுபவர்களையும் மங்கள தீபங்களையும் துவஜங்களையும் மேற்கட்டிகளையும் அளித்தருள வேண்டும். கூடாரை வெல்லும். தன்னை அடிபணியாதாரை வெல்லும் கோவிந்தா, உன்னை பாடி நாங்கள் அடையும் பரிசாவது என்னவெனில் பலவகை ஆபரணங்களை அணிவோம், பீதாம்பரத்தால் அலங்கரித்துக் கொள்வோம், பால் சோறு நெய்யிட்டு உன்னுடன் கூடி உண்டு மனம் குளிர்வோம். கறவைகள் பின். பசுக்களோடு காடு சேர்ந்து உண்டு திரிவோம். எங்கள் குலத்தில் நீ பிறக்கும் புண்ணியத்தை செய்துள்ளோம். கோவிந்தா, உனக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு ஒழிக்க முடியாது. கோபிக்காமல் நாங்கள் விரும்புவதை அருள வேண்டும். சிற்றஞ்சிறு காலே. கோவிந்தா, இடைக்குலத்தில் பிறந்த நீ நாங்கள் செய்யும் சிறு கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ளாமல் போகக்கூடாது. ஏழேழு ஜென்மத்துக்கும் உன்னுடன் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். உன் மகிழ்ச்சிக்காகவே உனக்கே தொண்டு புரிய அருள வேண்டும். வங்க கடல். மாதவனை அழகிய இடைப்பெண்கள் துதித்து பாவை நோன்புக்குரிய கைங்கரியத்தை பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாரின் மகளான ஆண்டாள் அருளிச் செய்த 30 பாசுரங்களையும் பாராயணம் செய்தால் லக்ஷ்மிநாதனின் திருவருள் பெற்று இன்புற்று வாழ்வார்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி.